மதியழகன் அவர்கள் இந்த மாதிரி சொத்தை வாங்கிட்டாரு செஞ்சிட்டாருன்னா அது உள்ள போட விரும்பல. அவர் வாங்கினா என்ன, வாங்கலாம் என்ன? கேச போடுற, யார் மேல கேச போடுற? உன் கட்சியை சார்ந்த முன்னாள் மாவட்ட செயலாளர் செங்குட்டுனுடைய PA Soundararajan ஆறுமுகம் என்பவர் மேல போடுற. உன் கட்சிக்கு மேல நீயே போடுற. அவன் ஃபார்வேர்ட் தான் பண்றான். என்னுடைய அலுவலகத்தில் பணிபுரிகின்ற அருமை தம்பி நிர்மல் குமார் அவர்கள் இங்கே வந்துக்கிற அவர்கள் அவர் மேல போடுற. எல்லாரும் மேல 6 பேர் மேல போட்டுக்கிறேன். இது 3 2 பேர் கட்சி, இது இன்னொருத்தர் நம்ம ஏடிஎம்கே, இன்னொன்று வந்து வேற பத்திரிகையாளர் போடுறேன். போடு, சந்தோஷம் வேணான்னு சொல்ல, நாங்கள் ஃபார்வேர்ட் தான் பண்ணியிருக்கிறோம். ஆனா 20 கோடி ரூபாய் கேட்டு என்னை மிரட்டினார்கள் என்று மனசாட்சிக்கு விரோத மனசாட்சியை விட்டு பேசுகின்ற இந்த மதியழகை பார்த்து கேட்கின்றேன். நீ கேஸ் போட்ட, நான் சொல்றேன் இந்த மேடை மூலமா, உன் மேல மான நஷ்டீடு வழக்கு போட்டு அதே 20 கோடி ரூபாய்க்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளரிடம் அனுமதி பெற்று நீதிமன்றத்திற்கு செல்வேன். அது என்னன்னு சொன்னாலையும் உங்களுக்கு வந்து கேட்கறது இல்லை, எல்லாமே தவறான வழியில் செல்கிறார். சென்ற நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற கோபிநாத் கொஞ்சம் கொஞ்சமா பிட்டு பிட்டா எடுத்துக்கிறேன் எல்லாமே. ஒன்று ஒன்றுக்கும் விரிவாக பேசணும்னு ரொம்ப நேரம் பேச வேண்டியது. ஓட்டு போட்டாங்க ஜனங்க. அவர் ஏற்கனவே 2 முறை சட்டமன்ற, 2 முறையோ 3 முறையோ சட்டமன்ற உறுப்பினர், மக்களையே சந்திக்கப்பட்டார். ஆனால் நல்ல மனுஷன், யாருக்கும் தொந்தரவு கொடுக்க மாட்டார். வந்த மாடை கட்டுறதில்லை, போன மாடை தேர்றதில்லை. அவரு எப்படியோ வில்லேஜ் சொல்லுவாங்கல்ல, வந்த மாடை கட்டுறதில்லை, போன மாடை தேர்றதில்லை. என்னென்ன பார்த்தீங்களாப்பா? தயவு செஞ்சு நீங்கள் நம்ம கட்சிக்காரன் தான் ஜாஸ்திக்கிறீங்க, எதிர்கட்சிக்காரன் கூட முன்னாடி கேட்டு நிற்பான், அவங்களும் கேட்குறேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிடுகின்ற போது 2400 கிராமங்களுக்கு சென்று வாக்குகளை சேகரித்திருக்கின்றேன். அதே போல நன்றியை 2200 கிராமங்களுக்கு சென்று, நகரத்திற்கு சென்று நன்றியை சொல்லியிருக்கின்றேன். நீ என்ன ஊத்தங்கர்ல ஒரு நாள் நன்றி சொன்ன மாதிரி பேப்பர்ல வச்சு நீ சொல்லு பார்க்கலாம், நான் சவால் விடுறேன். நான் 5 ஆண்டு காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக என்னென்ன பணியை செய்ய சொல்லிட்டாங்க. எங்க இது கொடுத்தா அது கொடுத்தேன்னு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் கொண்டு வந்திருக்கிறேன், சர்வீஸ் ரோடு கொண்டு வந்திருக்கிறேன், 5 நடைமேலமாக கொண்டு வந்திருக்கிறேன். நான் சாதாரண ஒரு SLC தான் படிச்சிருக்கிறேன். நாடாளுமன்றத்தில் 110 முறை என்னுடைய நான் பேசி அந்த துறை அமைச்சரை சந்தித்து பல்வேறு பணிகளை இந்த நாடாளுமன்ற தொகுதியில் செய்திருக்கிறேன். செல்வகுமார் சொல்ல முடியுமா? அதே போல இருக்கிற இப்போ கோபிநாத் ஒரு வருஷம் ஆக போகுதுன்னா 5வது மாதம் வந்தால் ஒரு வருஷம் ஆகுது. யாருமே செய்யறதில்லை. வந்தா ஓட்டு வாங்கிட்டு போனா ஃப்ளைட் ஏறான் வர்றான். இவங்க கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி இருக்கிறதோடு மட்டும் இல்லை, கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க வந்து பர்மிஷன் கேட்டால் கூட அலோவ் பண்றது இது பண்றது இல்லை, பர்மிஷன் கொடுத்து கொடுக்கறது இல்லை. கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு ஊர்வலத்திற்கு அனுமதி கொடுக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஊர்வலத்திற்கு அனுமதி கேட்டால் கிடையாது, கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கு கேட்டால் கிடையாது, விடுதலை சிறுத்தை இயக்கத்திற்கு கேட்டால் கிடையாது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கேட்டால் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்பனும் மகனும் உட்காந்து போட்டோ எடுத்துன்னு போட்டு என்னது போட்டு ஷூ என்னமோ ஷூ சொல்றான், அதை எடுத்துன்னு உட்காந்துக்கிறான். இப்படி இருக்கின்ற அந்த அரசு நீக்கப்பட வேண்டும். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு புக் வச்சிருக்கிறீங்க. இந்த புக்ல 10 கோரிக்கைகள் முதலமைச்சர் கேட்டாரு. ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கு என்ன கோரிக்கை கொடுன்னு. இந்த கால்வாயில வந்து தண்ணி வச்சு கேட்டீங்கன்னா இந்த நெடுஞ்சாலை துறைக்கு சொந்தமான இந்த கால்வாயில் வருகின்ற பொழுது நீர், மழை நீர் வருகின்ற பொழுது இங்க இருக்கிற அண்ணன் சுந்தரேசன் கடையில் கீழே அந்த டவுன்ல போச்சான்னா கிட்டத்தட்ட 200-300 வீடு பாதிக்குது. இந்த ஊர் பாதிக்கிறதுக்கான கோரிக்கை வைத்த அடிப்படையில் 4 கோடி ரூபாய் அதுக்காக ஒதுக்கி 1,16,00,000 ரூபாய்க்கு அந்த டெண்டர் விடப்பட்டது. யாரோ போட்டிருக்கிறாங்க டெண்டரு, யாரோ டெண்டர் போட்டோம்னா போட்டியில போட்டாங்களா, எல்லாமே கரெக்டா இருக்குது. ஆனா அந்த இதுல என்ன சொல்றாங்க, இந்த கம்ப்யூட்டர் இதுல அந்த கணினியில வந்து எரர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த டெண்டரை கேன்சல் பண்ணிட்டாங்க. சவால் விடுறேன், இந்த கால்வாய் வருவதற்கு காரணமாக இருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் என்பதை இந்த பேரூராட்சியிலுக்கும் தெரிஞ்சுக்கணும். ஏதோ தண்ணிக்குமார் கொண்டாண்டாரு நினைச்சுக்காதீங்க. தண்ணிக்குமார் கொண்டார முடியாது. தண்ணிக்குமார் வசூல் செய்ய முடியும், கடைக்காரங்கிட்ட காய் கடைக்காரனை எடுக்க முடியும், வெளியே சட்ட முடியும். இப்படி இருக்கின்ற அரசு, இந்த அரசு நீக்கப்பட வேண்டும். ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி எது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 2 முறை கலைக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று ஊழலுக்காக, ஒன்று விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவு கொடுத்ததன் காரணமாக கலைக்கப்பட்ட ஆட்சி, அனைத்து இந்திய கலைக்கப்பட்ட ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. எங்கள் ஆட்சியும் கலைச்சாங்க. ஆனால் என்னுடைய தலைவர் புரட்சி தலைவர் நேரடியாக மக்களை சந்தித்து நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்பேன் என்று சொல்லி வாக்குகளை சேகரித்து இரண்டாவது முறையும் வெற்றி பெற்றார். ரெண்டு பேரும் காங்கிரஸ்காரனும் திமுகவும் கூட்டணி வச்சு இந்த தேர்தலில் போட்டிட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தோல்விட்ட பின்னால் 50 எமர்ஜென்சி அவசர நிலை பிரகடனப்படுத்த போது என்னென்ன பேசுனாங்க, எங்களை போட்டு அடிச்சு செவிட்டு ஆற்காடு வீராசாமி இதே ஸ்டாலின் உள்ள இருந்தா அதுக்கு பின்னால ஒரு கூட்டணியை வச்சு ரெண்டாவது முறை வந்து நம்ம ஆட்சி வந்திருக்கிறோம். அது தோத்ததுனால நம்ம வந்து கலைச்சாங்க, ஆட்சிக்கு வந்திருக்கிறோம். இங்கேயே இல்லை, திருப்பி ஆட்சிக்கு வந்துடும். அதனால ஏன் இது கடைசியாக முடிக்கிறேன்னு கேட்டால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தோல்விக்கு பின்னால் மிகப்பெரிய வெற்றியை பெறுகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
1,50,00,000 தொண்டர்களை பெற்றிருக்கின்ற இயக்கத்தை 2,06,00,000 தொண்டர்களாக மாற்றி அமைத்து வழிநிறுத்தி செல்கின்ற பல்வேறு சோதனைகளை வென்றெடுத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காப்பாற்றி வருகின்ற எடப்பாடியார் அவர்கள் 2026இல் நிச்சயமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வருவார்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இந்த நல்ல நிகழ்ச்சியை குறுகிய காலத்திற்குள்ளாக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நடத்திய அருமை சகோதரர், அன்பு சகோதரர், முன்னாள் ஒன்றிய குழு தலைவர், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ரவி அவர்களுக்கும், பேரூர் கழகத்துடைய செயலாளர் என் அருமை சகோதரர் விமல் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றிய கழகத்தின் பல்வேறு பொறுப்பாளர்களுக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.